வணக்கங்க, நான் வானதி சீனிவாசன் பேசுறேன். மத்தியில அரசாங்கத்தை அமைச்சிருக்கக்கூடிய ஒரு கட்சி, பல்வேறு மாநிலங்கள்ல ஆளுகின்ற கட்சி, அந்த கட்சியில இருக்கக்கூடிய அத்தனை பெண்களுக்கும் அகில இந்திய தலைவரா பிரதமர் மோடி அவர்களும் எங்க கட்சி தலைமையும் இந்த ஊர் பொண்ணு உங்க ஊர் பொண்ணுக்கு வாய்ப்பு கொடுத்திருக்காங்க. ஆனா கமல் அவர்கள் ஆரோக்கியமான ஒரு அரசியல் விவாதத்தை வானதியோட நடத்தணும்னு எங்க மத்திய அமைச்சர் ஸ்மிருதி இரானி சொன்னதுக்கு என்ன துக்கடா அரசியல்வாதின்னு மக்கள் நீதி மையத்துக்காரங்க சொல்லியிருக்காங்க. நான் இங்கதாங்க ஒரு கிராமத்துல பிறந்து அரசாங்க பள்ளிக்கூடத்துல படிச்சு வழக்கறிஞர் தொழில் பண்ணி எனக்கும் ரெண்டு குழந்தைங்க இருக்காங்க. குடும்பத்தை விட்டு எத்தனையோ நேரம் நான் வந்து இந்த மக்களுக்கான சேவையில என்ன அர்ப்பணிச்சிருக்கேன். கடந்த அஞ்சு வருஷமா இந்த தொகுதி மக்களுக்கு நான் என்னென்னவெல்லாம் பண்ணியிருக்கேன்னு என்னோட சமூக ஊடக கணக்குகளை பாருங்க. ஆனா என்ன பார்த்து துக்கடா அரசியல்வாதின்னு சொல்றாங்கன்னா பெண்களுக்கு இவங்க கொடுக்கிற மரியாதை இதுதானவா? ஒரு பெண் சாதாரண குடும்பத்திலிருந்து வந்து அரசியல உயர்ந்து வரும்போது இப்படிதான் கேவலப்படுத்துவாங்களா? நீங்க சிந்திச்சு பாருங்க. உங்க வீட்டு பெண்களுக்கும் இந்த கஷ்டம் இருக்குங்க. ஒவ்வொரு பெண்ணும் கஷ்டப்பட்டு தான் வாழ்க்கையில முன்னேறி வராங்க. இப்படி முன்னேறி வர்ற பொது வாழ்க்கைக்கு வரக்கூடிய பெண்களுக்கு இவங்க வைக்கிற விமர்சனம் இதுதான் சொன்னா பெண்களை இவங்க காப்பாத்துவாங்களா? பெண்கள் நலன்ல அக்கறை செலுத்துவாங்களா? மக்கள் நீதி மையமும் கமல் அவர்களும் இதுக்கு பதில் சொல்லட்டும். நான் உங்க முன்னால இந்த கேள்வியை வைக்கிறேன்.